ஒரு வருஷத்துக்கு நிறைய Festival வருது. ஆனால் இந்த நாலு நாள் கொண்டாடுற ஃபெஸ்டிவலுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்கிற விதமாக மட்டும் இல்லைங்க, எல்லா வேலையுமே அதிகமாக செய்கிற மாதிரி இருக்கும். எல்லா நாளுமே வீட்டை சுத்தமாக தான் வச்சுக்கிருவோம். ஆனால் இந்த thai pongal வந்துட்டால் போதும், மூலை முடுக்கில் க்ளீன் பண்ண முடியாத இடத்த கூட க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவோம். தை பொங்கல்னு சொன்னால் நாங்கள் குழந்தையாக இருக்கும்போதெல்லாமே வந்து ஞாபகம் வர்றது கோலம் போடுறதா. கலர் கலராக வாசலில் Pongal பானை போடணும் அப்படின்னு தான் நினப்போம். நம்ம ஒரு பொறுப்புக்கு வரும்போது தான் தெரியுது, தை பொங்கல்ன்றது வருடத்தில் தமிழ் புத்தாண்டாகவும் கொண்டாடப்படுறது. நம்ம அன் வாழ்க்கையில் பெரும்பங்கு வைக்கக்கூடிய தமிழரோட பாரம்பரியமாக இருக்க சூரிய பகவானுக்கு நன்றி சொல்கிற விதமாக தான் thai pongal கொண்டாடப்படுகிறது. வீட்டில் Pongal வச்சு Pongal பானை பொங்கும்போது நம்ம வீட்டும் நம்ம வருஷம் முழுவதும் இந்த மாதிரி வளமாகவும் Pongal சந்தோஷம் எல்லாமே வாழ்க்கையில் நிறைஞ்சு பொங்கணும்னு தான் நம்ம வேண்டிக்கிறோம். இந்த பொங்கலுக்கு ஒன் மந்த்துக்கு முன்னாடி இருந்தே ப்ரிப்ரேஷன் பண்ணி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலையாக பிரித்து வீடை ஃபுல்லாகவே சுத்தம் பண்ணியிருப்பீங்க. பொங்கலுக்கு மொதல் நாளே நாங்களும் சமையலுக்கு தேவையான திங்ஸ்லேருந்து பூஜைக்கு தேவையான சாமான் எல்லாமே வாங்கி வச்சு ரெடி பண்ணி வச்சிட்டோம். காலையில் எழுந்திரிச்சு குளித்தோடனே வாசலில் கோலம் போட்டுட்டு இந்த தடவை thai pongal செவ்வாய்க்கிழமை வரனால முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றிடலாம் அப்படின்னு செவ்வாய் ஓர டைமில் ஃபஸ்ட்டு பூஜை ரூமை ரெடி பண்ணி விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டோம். பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறமா Pongal பானை வச்சு Pongal வச்சதுக்கப்புறம் திரும்பவும் சாமி கும்பிடுவோம். அம்மா வீட்டில் இருக்கும்போதெல்லாம் கோயிலில் போய் Pongal வச்சு கொண்டுட்டு வருவோம். வீட்டில் Pongal வைக்க மாட்டோம், வீட்டில் சாமி கும்பிடுவோம். இங்கே வந்து கோயில் ரொம்ப தூரம் இருக்குது, குலதெய்வ கோயில். அதனால வீட்டில் காலையில் பூஜை முடிச்சுட்டு சாயங்காலம் கோயில் வீட்டில் போய் சாமி கும்பிடுறது வழக்கம். சில பேர் விவசாயம் பண்ணுறவங்களாம் அவங்கவுங்க சொந்த நிலத்தில் Pongal வச்சு சாமி கும்பிடுவாங்க. நீங்கள் எங்கே Pongal வச்சு சாமி கும்பிடுவீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கிறோம். தீபாவளினா நல்லா சாமி கும்பிட்டு பட்டாசு வெடிக்கிறோம், அதுலேயே பொழுது போயிடும். ஆனால் இந்த Pongal பொறுத்தளவு ஃபுல் அண்ட் ஃபுல்லு பாரம்பரியம்னு சொல்கிறனால அது சம்மந்தமாக மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் Pongal வச்சு சாமி கும்பிட்டோம் அப்படின்னா விளையாட்டு போட்டிகள்லாம் நடைபெறும். அவங்கவுங்க தெருவில் ஒவ்வொரு போட்டி, கோல போட்டி, நிறைய கேம்ஸ் எல்லாம் வைப்பாங்க. குழந்தைகள்லாம் அது விளையாடுற போது பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னமும் இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் கிராமத்தில் மட்டும்தான் நடந்துகிட்ருக்கு. அது இப்போ ஒரு சில கிராமத்தில் அதுவும் நடக்கிறது கிடையாது. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா வீட்டில் இருக்கும்போது எல்லார் வீட்லேயும் தான் Pongal வைப்பாங்க. இப்போ எல்லார் வீட்லேயும் Pongal வச்சாலும் எல்லாருக்குமே பரிமாறுவோம். யார் வச்ச Pongal நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லோரும் வாசல்லையும் என்னென்ன கோலம் போட்டிருக்காங்க அப்படின்றத சுற்றி பார்ப்போம். அதுவே ஒரு ஜாலியாக தான் இருக்கும். இப்போல்லாம் எல்லார் வீட்லேயும் தானே Pongal வைக்கிறோம், நம்ம எதுக்கு அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், அவங்களும் தானே வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏன் நான் கூட அப்படி தான், நம்ம குடும்பத்துக்கு மட்டும் வச்சா போதும் அப்படின்னு தான் யோசிக்கிறோம். இப்போ இருக்க கால சூழ்நிலைலாம் எந்த மாதிரி மாறி வருதுன்னு பாருங்கள். நிலைவாசலுக்கெல்லாம் விளக்கேற்றி வச்சுட்டு பூஜை ரூம்லேயும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் Pongal வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
எப்போதுமே Pongal வைக்கும்போது பச்சரிசி கூட கொஞ்சம் பாசி பயிரும் சேர்த்து நான் வைப்பேன். இந்த தடவை பருப்பு எதுவுமே சேர்க்காம வெறும் பச்சரிசியில் மட்டும் பாரம்பரிய முறைப்படி Pongal வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி வச்சுருந்தேன். முன்னாடிலாம் ஒரே Pongal தான், பச்சரிசியில் மண்டை வெல்லம் போட்டு இல்லை கருப்பட்டி போட்டு வைப்பாங்க. இப்போல்லாம் பலதரப்பட்ட Pongal வகையே வந்துருச்சு. எல்லாரும் வித்தியாச வித்தியாசமாக அவங்களோட சூழ்நிலைக்கு ஏற்றாப்புல Pongal வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் வீட்டில் சர்க்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் வச்சுருந்தோம். நீங்கள் எத்தனை வகையான Pongal வச்சுருந்தீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். எப்போவுமே சமைக்கும்போது பால் பொங்காமல் இருக்கணும்னு பக்கத்துலேயே நிற்போம். ஆனால் இந்த thai pongal அன்று பொங்க பானை பொங்கி வரணும், அப்போ தான் அது ஒரு சந்தோஷமாகவே இருக்கும். Pongal வச்சு சாமி கும்பிட்டு சன் டிவி போட்டுட்டு உட்காந்தாச்சு பட்டிமன்றம் பார்க்குறதுக்கு. இதெல்லாம் பழைய நினைவுகள், இப்போல்லாம் எதுவுமே பார்க்க தோண மாட்டேங்குது. அதுக்கப்புறம் மதியான சமையலுக்கு ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு மறுபடியும் கிச்சனுக்கு வந்தாச்சு. எப்போவுமே பாரம்பரியமாக இருக்க மாதிரி பொங்கலுக்குன்னு மொச்சை பயிறு, பிதுக்கு பயிறு அந்த மாதிரி குழம்பெல்லாம் வச்சு ரெண்டு மூணு காயெல்லாம் பொரித்து சாப்பிடுவோம். அதே மாதிரி மதிய சமையலையும் முடிச்சுட்டு சாயங்காலம் கோயில்
Happy Pongal.
Happy Pongal.
வீட்டுக்கு போய் சாமி கும்பிட்டோம்.
Happy Pongal.
Wish you happy Pongal.
Wish you happy Pongal.
Happy Pongal.
I wish you happy Pongal.
எந்த நல்ல நாள் வந்தாலும் வீட்டில் இருக்க எல்லாரும் கிளம்பி ஒரு ஃபோட்டோ எடுத்துடணும், அது ஒரு சந்தோஷம். இந்த பொங்கலுக்கு நான் வேர் பண்ணியிருக்க இந்த சாரீ சொந்தமாக நெசவு வச்சு கொடுத்துட்ருக்க சின்னாளபட்டி ஆதி சாரீஸ்லேருந்து வாங்கியிருந்தேன். சூப்பர் குவாலிட்டியாக சாஃப்டாக இருந்துச்சு இந்த காட்டன் சாரீ. இந்த தை திருநாள்லேருந்து அனைவர் வீட்டிலும் செல்வமும் அனைத்து வகையான வளமும் பெருகி சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிக்கிறேன். அனைவருக்கும் இனிய Pongal நல்வாழ்த்துக்கள்.